பிரபலமான கோயில்களில் நாம் தரிசனம் முடித்தா உடனே தேடுறது மனசுக்கு நிறைவான உணவு எங்கே கிடைக்கும்னு தான். அந்த வகையில் கும்பகோணத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற Thirunageswaramனு அழைக்கப்படுற ஒப்பிலியப்பன் கோவிலில் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத சின்ன உணவகம் ஒன்று இருக்குது. Oppiliappan Koil வடக்கு வீதியில் இருக்குது ஸ்ரீ ராமன் கேட்ரிங் சர்வீஸ். இதை உணவகம்னு கூட சொல்ல முடியாது, ஹோட்டல் மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாமும் கிடைக்காது. காலையில் ஒம்பது மணிக்குள்ளே போனால் இட்லி, வடை, பொங்கல் இப்படி ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டுமே கிடைக்கும். ஆனால் ரொம்ப கம்மி விலையில் ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு இருபது பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சின்ன ஹால். நீங்கள் பெரிய குரூப்பாக Oppiliappan Koil போனால் இவங்களுக்கு முன்கூட்டியே ஃபோன் பண்ணி சொன்னால் உங்களுக்கு நல்ல சாப்பாடு கேரண்டி. நான் சமீபத்தில் Oppiliappan Koil போயிருந்தேன். தரிசனம் முடித்த உடனே ராமன் கேட்ரிங் தான் போனேன். நான் போனப்போ இட்லி, வடை, காஃபி மட்டும்தான் இருந்தது. ராமன் கேட்ரிங் வெண்பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பொங்கலை நான் ரொம்பவே மிஸ் பண்ணினேன். இட்லியும் வடையும் பார்க்க சாதாரணமாக தான் இருந்தது, ஆனால் அசத்தலான டேஸ்ட்டு. சூப்பர் சாஃப்ட் இட்லி, முறுமுறுப்பான மெதுவடை. சில ஹோட்டல்களில் மெதுவடை வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், ஆனால் உள்ளே சரியாக வேகாமல் மாவாக இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. தேங்காய் சட்னி, கதம்ப சாம்பார் ரெண்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஓரளவுக்கு கெட்டியான சட்னி. அந்த சட்னிக்காகவே இன்னும் ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவாக சாப்பிடணும்னு தோணுது. பாசி பருப்போட நிறைய காய்கறி போட்டு செஞ்சுருந்த அந்த கதம்ப sambar divine taste. Filter coffee excellent. சாப்பிட்ட பின்னால் இலையை நீங்கள் தான் எடுக்கணும். இங்கே வெங்காயம் பூண்டு சேர்க்காத சமையல் தான் செய்கிறாங்க. இவங்க Oppiliappan Koil பகுதியில் கல்யாண கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறாங்க. கோயிலுக்கு வர பக்தர்களுக்காக சின்ன அளவில் இந்த உணவகத்தை நடத்துகிறாங்க. இட்லி வடைக்கு இவ்வளவு அலப்பறையான்னு நினைக்க வேண்டாம். ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு ரெகுலராக போகிறவங்களுக்கு இந்த உணவோட சுவை பற்றி நல்லாவே தெரியும். குறைவான விலையில் நல்ல திருப்தியான காலை டிஃபன் கிடைக்கிது. ஒரு இட்லி விலை பத்து ரூபா, ஒரு மெது வடை பதினஞ்சு ரூபா, காஃபி இருபத்தஞ்சி ரூபா.